ஒட்டி இருக்கிறது. கலைஞரை விட பெரிய பத்திரிக்கையாளரை பார்க்க முடியுமா? கலைஞரே ஒரு பத்திரிக்கையாளர் தானே. உங்களுக்கு தெரியாத அவர் பேர்பட்ட ஏன் ப்ரெஸ் அவர் நல்லா ஹேண்டில் பண்ணால் அவர் பெரிய பத்திரிக்கையாளர். அவர் அவருக்கு பத்திரிக்கையாளருங்க, ஒரே கலைஞர் தாங்க.
மதிச்சிருக்காருங்கிறீங்க.
இந்த மூன்றாம் கலைஞர் நாலாம் கலைஞர் வர ஒரு காமெடி பண்ணுவாங்க. உலகத்திலே ஒரே கலைஞர் தாங்க. சேப்பக்கத்தின் சேகுவரா இருக்கார் பாருங்க, அவருடைய அடிப்படைகள் இதெல்லாம் பண்ணுவாங்க. ஒரே கலைஞர் தாங்க. அப்படிப்பட்ட பத்திரிகையாளரான கலைஞரினுடைய வாரிசாக இருக்கக்கூடிய அண்ணன் ஸ்டாலின் பத்திரிகையாளர்களை கொச்சையாக பேசினா எஸ் வி சேகருடைய அப்பா பேரை ரோட்டுக்கு வைக்கிறீங்க, எஸ் வி சேகரை கட்டுப்பிடிக்கிறீங்க, அவரை என்டாஸ் பண்ணுறீங்க, கன்விக்டட், எப்போ வேணால் ஜெயிலுக்கு போகலாம். எஸ் வி சேகர் பெண் பத்திரிகைகளை பற்றி நான் அது வார்த்தையை சொல்ல நாக்கு கூசுது, ஐயோ அது அசிங்கம்.
தரக்குறைவா பேசினார்.
அப்படி பேசினதை கலைஞர் என்ற பத்திரிகையாளரினுடைய பையன் நீங்கள் மேடையில் என்டாஸ் பண்ணுறீங்கன்னா என்ன சார் இது? இது கிடையாது சார் பத்திரிகை உலகம். நியாயமாக இந்த மூத்த பத்திரிகையாளர்கள், மூத்தன்ற வார்த்தைக்கு ஒரு மதிப்பு இருக்குல்ல, அவங்க என்ன பண்ணிருக்கணும்?
இல்ல இப்ப இனிமேல் மதிப்பு இல்லங்க.
ஆ அவங்க இதை பேசியிருக்கணும். அவங்க அதை பேசவே மாட்டாங்க. முட்டு கொடுக்குறாங்க பாருங்க, முரட்டு முட்டு. ஏன் சிஎம் போய் பிஎம்மா பார்க்கக்கூடாதா? ஏன் மம்தா பானர்ஜி பார்க்கல? ஏன் பினராயி விஜயன் பார்க்கல? சின்ன மாநிலம் புதுச்சேரி, செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் சற்றப்ப இருபத்தஞ்சு முப்பது பர்சன்டேஜ் குறைச்சிட்டாங்க நிதியை. அவர் கட்சோட இருக்காருங்க, அவர் போய் பார்க்கலைங்க. கூட்டணியில் இல்லாத மூன்று கட்சிகள் போய் பார்த்தாங்க. அந்த மூணு பேர் வீட்லையும் ஈடு ரைடு இருக்கு. ரெஸ்ட் is history, காலம் பதில் சொல்லும். இந்த வாட்டி கத்தி தலைக்கு மேலே இல்லை, அவங்களுடைய மூக்கு கீழே இறங்கிருச்சு. காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இடியும் சென்ட்ரல் ஏஜென்சியும் ஒன்றும் உத்தம புத்திரங்க கிடையாது. அவங்க வழக்கில் ஆ நிறைய மிரட்டல பார்ப்பாங்க.
அடியாள் வேல பார்க்குறாங்க அவங்களும்.
ஆனால் வழக்கில் மாட்டியிருக்கிற இவங்களும் ரொம்ப உத்தமர்கள் கிடையாது. இது ஒரு டிப் ஆஃப் ஐஸ்பர்க் தான். இந்த ஒரு தொலைக்காட்சி டிபேட்டில் வந்து என்னைய வச்சு இவங்க வந்து நெருக்கடியெல்லாம் கொடுத்துடலாம்னு நினச்சிடுறாங்க. ஆனால் மக்கள் மிகப்பெரிய நெருக்கடியை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவங்களுக்கு தருவாங்க.